Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களை தொடர்ந்து வருவது நன்மையும் கிருபையும் மாத்திரமே. ஆதார வசனம் பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 12வது வசனம். சகோதரரே, எனக்கு சம்பவித்தவைகள் எல்லாம் சுவிசேஷம் பிரபலமாகும்படிக்கு ஏதுவாயிற்றென்று நீங்கள் அறிய மனதாயிருக்கிறேன். தேவகிருபை பெற்றவர்களே, இந்த வார்த்தையை சொன்னது பவுல். நம்மை பார்த்தான் சொல்கிறார். பவுல் தான் நிச்சயப்படுத்திக் கொண்டதை நம்மிடம் சொல்கிறார். எதை? என் வாழ்வில் சம்பவித்த காரியங்கள் எல்லாம் சுவிசேஷம் பிரபலமாகும்படிக்கு காரணமாயிற்று, ஏதுவாயிற்று, வழியாயிற்று, அது வீண் போகவில்லை என்பதை நான் நிச்சயித்துக் கொண்டேன் என்று சொல்லும்போது நீங்கள் வேறு சிந்தையாய் என்னை பார்க்க வேண்டாம் என்கிறார். பொதுவாகவே பவுலுக்கு விழுந்த அடி, கல்லடி, சொல்லடி, சிறைவாசம், கப்பற் சேதம், சமுத்திரத்தில் அடைப்பட்டது, இத்தனையும் பார்த்தா இவனுக்கு வேண்டும், சபைகளை துன்பப்படுத்தினானே, கிறிஸ்தவர்களை இழுத்து கொண்டு போய் சிறையில் போட்டானே, இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும் என்று நினைக்க தோன்றும். அதுவும் இல்லாமல் கர்த்தர் பாருங்க இவனை ரட்சித்து அடிக்கிறாருங்க என்று நாம் சொல்லுவோம். பொதுவாக அப்படித்தானே சொல்லுவோம். அப்படி அல்ல, அவன் ஒத்துக்கொள்கிறான், நான் பிரதான பாவி என்று ஒத்துக்கொள்கிறான். சச்ச வேண்டாம்ப்பா, நீ எத்தனை சபைகளை ஸ்தாபித்தவர், எத்தனை மக்களை ஆண்டவரிடத்தில் வழி நடத்தவர், இறந்துவிட்டான் என்பவனை கூட உயிரோடு எழுப்பி கொடுத்தவர் அல்லவா என்று நாம் சொன்னால் இவைகள் யாவும் பதில் சொல்வான், இவைகள் யாவும் உண்மைதான், என் பலன் ஒன்றுமில்லை, தேவ கிருபை என் மூலமாக செய்து முடித்தது. இதைத்தான் நாம் சொல்கிறார். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்றுதான் பதில் சொல்வான். கலாத்தியர் 2:20. அப்படி என்றால் நீ யாரப்பா என்றால் பதில் சொல்கிறான், நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்குங்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றி விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். அது இயேசுவை விசுவாசத்தினாலே நான் பிழைச்சிருக்கிறேன் மாம்சத்தில் என்று சொல்லுகிறார். கலாத்தியர் 2:20. இதுதாங்க நாமம். இப்போ இதுவரையில என்ன சொன்னோன்னே அதுதான் நாமம். பவுலும் இந்த நிச்சயம் நமக்கு வேண்டும். என்ன நிச்சயம்? நமக்கு ஒரு நிச்சயம் வேண்டும். நான் தேவனால் அழைப்பு பெற்றவன், தேவன் என்னை அபிஷேகித்திருக்கிறார் ஒரு உன்னத பணிக்காக. இந்த குடும்பம் நடத்துவது உண்மைதான், அதோடு என்மேல் ஒரு உன்னத பணி உண்டு. அப்படி பிரித்து எடுத்து ரட்சித்து அபிஷேகித்தவர் பிசாசின் கையில் விட்டு விடுவாரா? அதற்காக என்னை ரட்சித்தார், அதற்காக எனக்கு அபிஷேகம் கொடுத்தார், அதற்காக எனக்கு வாக்கு கொடுத்தார். நாம் அவர் சர்வ வல்லவரின் கையில் இருக்கிறோம். இதை சொல்லும் பொழுதே நீங்கள் பிக்சரைஸ் பண்ணி பார்க்க வேண்டும். அந்த தேவாதி தேவனுடைய கையில் இருக்கிறோம் என்பதை நீங்கள் மனக்கண்ணில் காண வேண்டும். அது இல்லாவிட்டால் எதற்கு இந்த செய்தியை கேட்க வேண்டும்? அவரது கண்மணி நாம். நம்மை தொடுவன் அவரை தொட வேண்டியதாகும். அவரை தொட முடியுமா? நம்மேல் ஒரு தூசியும் படாது.
ஆகிலும் துன்பங்கள், பாடுகள், ஏமாற்றங்கள், கஷ்டங்கள் வருகிறதே, வரட்டும் போகட்டும். கர்த்தர் அனுமதித்திருக்கிறாரே. ஆம், அனுமதித்திருக்கிறார். ஏன், எதற்கு? நம்மை வேதனைப்படுத்தி துக்கித்து கீழே விடித்து தள்ள அல்ல. இதை பிசாசு செய்கிறான். அவனுடைய நோக்கம் அதுதான். அழிப்பதுதான் நோக்கம், கொல்லுவதுதான் நோக்கம், திருடுவதுதான் நோக்கம். யோவான் 10:10. அவன் நோக்கம் திட்டம் ஒரு நாளும் நம்மில் நிறைவேற விடவே மாட்டான். அவன் போட்ட குப்பைகள், குழிகள், அக்கினி, கந்தகம் எல்லாவற்றையும் கர்த்தர் நம் வாழ்வில் நன்மைக்கு ஏதுவாக பயன்படுத்துவார். ஒரு கழுதை மேல் மண்ணு போட்ட ஒரு கதையை நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு ஏற்கனவே. அந்த மண்ணு மேலே போட போட அது குலுக்கி குலுக்கி மண்ணை கீழே தள்ளி அது மேலே ஏறி அது மேலே ஏறி வெளியே வந்தது. இதை நான் சொல்லியிருக்கிறேன். நம்மை ஊன்ற கட்ட பயன்படுத்திக் கொள்ள, நம்ம முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தி கொள்வதற்காக இத்தனை அனுமதிக்கிறார். அது நாம் இழுத்த வம்பாக இருந்தாலும் சரி, அவன் போட்டதாக இருந்தாலும் சரி, சூழ்நிலையெல்லாம் வந்ததாக இருந்தாலும் சரி, எது நம் வாழ்வில் நடந்தாலும் நம்மை ஊன்ற கட்டுவதற்கு, நம்முடைய முன்னேற்றத்திற்கு அதை வெற்றி படிகளாக மாற்றிக்கொள்கிறார். இதை மறக்கக்கூடாது. இதை மறந்ததனால்தான் நாம் சோர்ந்து விழுந்து விடுகிறோம். அதனால் தான் பவுலை கொண்டே எழுதி கொடுத்தார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவரால் நாம தான் அழைக்கப்பட்டவர்கள். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். கேட்டீர்களா? சகலமும் என்றால் சகலமும் தான். எது நடந்தாலும் அது நன்மைக்கு ஏதுவாகத்தான். சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுகிறவர், தீமையை நன்மையாக மாற்றுகிறவர், நஷ்டத்தை லாபமாக மாற்றுகிறவர் அவர்தாங்க உங்க கூட என் கூட இருக்கிறாருங்க. ரோமர் 8:28. நம்மை ரட்சித்தவர் இயேசு, அபிஷேகித்தவர் இயேசு. ஏன் இதை அவர் செய்ய வேண்டும்? நம்மேல் வைத்த அத்தனை அன்பு, இரக்கம், தயவு. அவர் மட்டும் நம்மளை தொடாமல் இருந்திருந்தால் மண்ணோடு மண்ணாக போயிருப்போம், காற்றோடு காற்றாக போயிருப்போம், அட்ரஸ் தெரியாமல் போயிருப்போம். நாமே அவருடைய சித்தத்திற்கு எதிராக அறியாமல் செய்துவிட்டாலும், அல்லது பிசாசு போட்ட வஞ்சக வலையில் சிக்கிக்கொண்டால் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து வந்த நஷ்டத்தை லாபமாக்கி பாடம் கற்றுக் கொடுத்து அவருக்குள் நிலை நிறுத்திக் கொள்கிறார். இந்த நஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள், கீழே விழுகிறது, தோல்விகள், இவை எதுவுமே இல்லை என்றால் முன்னேற்றமே கிடையாது. நமக்கே தெரியும் இந்த வேதனைகள், பாடுகள், நஷ்டங்கள் நம்மால் தான் வந்தது என்று அவரவர்களுக்கு தெரியும். அதிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும், பாடுகளை மறந்துவிட வேண்டும். இதில் நம்மை நாமே குற்றப்படுத்தி கொண்டு அமருவதற்கு கர்த்தர் விடுவதில்லை. நம்மை சத்தியத்தை கற்றுக் கொடுக்க வைத்து இன்னும் நாம் ஆண்டவரோட அதிகமாக நெருங்க வேண்டும் என்ற வாஞ்சையை கொடுத்து, வேதத்துள்ள சாட்சிகளை படிக்க வைத்து, இப்படிப்பட்ட செய்திகளை கேட்க வைத்து, இனி இப்படிப்பட்ட தவறுகள் வாழ்வில் செய்யக்கூடாது, இது கர்த்தரின் கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உணர்வை கொடுத்து நிலைநிறுத்திக் கொள்கிறார். அவர் செய்வதெல்லாம் பாருங்கள், அவர் சும்மா ஓய்ந்தே இருப்பதில்லை. எந்நேரம் நம்மைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆபிரகாம் தவறு செய்தார், இஸ்மவேலை பெற்றெடுத்தான்.
உடனே ஆண்டவர் வந்து சுதந்திரவாளி, வாக்குத்தத்தத்தின் பிள்ளை ஈசாக்கோடு இவன் இருப்பதில்லை என்று அனுப்பி வைக்க சொல்லி அனுப்பி வைத்து விட்டார். ஆபிரகாமை தண்டிக்கவில்லை, மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்தார். பேதுருவை மறுதளித்தானே தண்டிக்கவில்லை, மறுபடியும் வாய்ப்பு கொடுத்தார். அப்படியெல்லாம் தண்டிக்கிறா அப்படி இருந்தால் ஒரு மணி நேரம் இந்த பூமியில் நாம் வாழ முடியாது. நம்ம எத்தனை தவறு செய்கிறோம் யோசித்து பாருங்கள். பவுல் தேவசித்தம் அறியாமல், சத்தியம் புரியாமல், சத்தியத்தை வேறு விதமாக புரிந்து கொண்டு மாற்றுப்பாதையில் போய் கொண்டிருந்தார். மடை மாற்றிக்கொண்டார். அவனுக்கு என்று அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தை வைத்தார், சந்தித்தார், மாற்றிக்கொண்டார். அவனுக்கு ஒரு இடர் பாடு நேர்ந்தால் அந்த இடத்தில் தோற்று போய் திரும்பினதே கிடையாதுங்க. அதை தேவ ராஜ்யத்திற்கு லாபமாக பிரயோஜனமாக கர்த்தர் மாற்றினார். அவனை உற்சாகப்படுத்தினார். சிலர் கேள்வி கேட்கிறார்கள், கர்த்தர் தடுத்திருக்கலாமே. தடுக்கவே மாட்டார். அப்படி தடுக்க ஆரம்பித்தா நமக்கு அந்த வேலை மட்டும்தான் அவர் செய்ய முடியும். காலையிலிருந்து நைட்டு வரை நமக்கு அந்த வேலைத்தான் அவர் செய்ய முடியும். விழுந்தா தான் நாம் எழுந்திருப்போம். எதில் விழுந்தோம் நம்ம தெரியணும், எப்படி விழுந்தோம் தெரியணும். நெருப்பப்பா கை வைக்காத என்று சொன்னால் கேட்பதில்லை, வைக்கிறோம், சுடுது, அப்புறம் அடுத்து வைப்போமா? அப்போ தடுத்தா தடுத்து கொண்டே தான் இருக்க வேண்டும். நல்ல மாற்றம் வேண்டும் என்று ஜெபித்து கொண்டே இருக்கிறேன், காலம் போய் கொண்டிருக்கிறது, பதிலே இல்லை, கர்த்தர் மறந்து விட்டது போல தோன்றுகிறது என்பவர்களுக்கு பவுலின் வாழ்வை கொண்டே ஆவியானவர் பதில் சொல்கிறார். பவுலை வந்து அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தை சந்தித்தார், அவனை ரட்சித்தார், அபிஷேகம் கொடுத்தார். உடனே அவன் மேடை ஏறி பேசவில்லை. தமஸ்குவில் பேசினான். அதற்கப்புறம் ஒரு மூப்பர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, எருசலேமில் மூப்பர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அப்போஸ்தலர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா பயந்தார்கள். இவன் அப்படி தவறு செய்து கொண்டிருந்தான். ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக அவன் தன்னுடைய அபிஷேகத்தை இழக்கவில்லை, விட்டுவிடவில்லை. அரபி தேசத்திற்கு போய்விட்டான். மீண்டும் அவனுடைய சொந்த இடத்துக்கு போய்விட்டான். அனலாக்கி கொண்டே இருந்தான். அவனுக்கு என்று ஒரு நேரம் வந்தது. ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். பர்னபாவை ஏற்பாடு பண்ணினார். அந்தியோக சபைக்கு வந்தான். அங்கே அங்கே பிரசங்கம் நடத்தினான். அவனை கொண்டு அதுக்கப்புறம் ஆரம்பித்தார் பாருங்க. ஐரோப்பா முழுவதும் சபைகள் நிறுவப்பட்டது. அப்படி உங்கள் வாழ்வில் எது நடந்தாலும் லாபமாக்கி கொடுப்பார். இந்த நேரம் வீணாகிவிட்டதே என்று ஒரு நாளும் கவலைப்படாதீர்கள், அதையும் லாபமாக்கி தருவார். ஒரு அமைதியாக இருக்க வேண்டிய பீரியடு உண்டு. நீங்கள் அபிஷேகம் பெற்றிருந்தாலும் ஆண்டவரோடு இணைந்து இருந்தாலும் ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய பீரியடு எல்லாருக்கும் உண்டு. உங்களுக்கு என்று ஒரு பர்னபாவை அவர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த அமைதியான பீரியடில் ஒன்றும் நடக்காத பீரியடில் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை கவனிக்கிறார். உங்களை உருவாக்கி கொள்ளுங்கள். நீங்களே உங்களை உருவாக்கி கொள்ளுங்கள். ஆண்டவரோடு இன்னும் வைராக்கியமாக வாருங்கள். நிதானமாக பொறுப்போடு செயல்படும் என்ற நிச்சயத்துக்கு உள்ளவர்களாக வந்து விடுங்கள். ஆவிக்குரிய வாழ்வை கட்ட வேண்டும் என்ற ஞானமுள்ளவர்களாக உங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார். உள்ளே மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த சோறு வெந்து போச்சா, பதம் ஆகிவிட்டதா என்பது அவர்தான் அறிவார். நமக்கும் நான் ரெடி ஆகிட்டேன், நான் எல்லாம் சரியாகிவிட்டேன் நமக்கு தோன்று, அது அவருக்கு தான் தெரியும். நம்முடைய உணர்வுகளை வைத்து அவர் நடத்துவர் அல்ல, அவரது சித்தம் திட்டத்தின்படி நடத்துகிறார். அதே சமயத்தில் உங்களுக்கு என்று ஒரு பர்னபாவை சந்தர்ப்பத்தை வாய்ப்பை ஏற்படுத்தி உருவாக்கி கொண்டு விட்டார், செய்து விட்டார். எல்லாம் அதனதன் காலத்தை நேர்த்தியாக சந்திக்கும், உங்களை சந்திக்கும், கிருபை சந்திக்கும், நன்மை சந்திக்கும். அவைகளெல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. கர்த்தர் லாபமோ லாபம் பார்க்கும் ஒரு எடுக்க ஒரு முதலாளி ஆவார். அடுத்த மூவ் எப்படி வேண்டுமானாலும் இருக்கும். நீங்கள் பதட்டப்படாமல் அலட்டாமல் அமைதியாக இப்பொழுது செய்து கொண்டிருக்கும் வேலையை கர்த்தருக்கென்று இன்னும் நேர்த்தியாக செய்யுங்கள். நீங்கள் திருப்தி அடையும் வரை செய்யுங்கள். முதலாளி திருப்தி அடைவதில்லை, நீங்கள் திருப்தி அடை. அப்படி என்றால் உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியான திருப்தி அடைய வேண்டும். வெற்றியில் பாதைத்தான் இப்போவும் இருக்கிறீர்கள். தேவ சத்தம் தவிர வேறு எந்த சத்தத்திற்கும் நீங்கள் மதிப்பு கொடுக்கக்கூடாது. அதாவது வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை மட்டும் விசுவாசியுங்கள். அற்புதமான எதிர்காலம் உங்களுக்கு தன வரைந்து முடிந்தாயிற்று. உங்களுக்கு காட்டும் நேரம் சமீபித்து விட்டது. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் அழைத்தவர் உண்மையுள்ளவர். எனக்கென்று நீர் ஆயத்தப்படுத்தின ப்ளூ பிரிண்ட் உன் கையிலே இருக்கட்டும் அப்பா. அடுத்து என்ன, அடுத்து என்ன என்று பதட்டம் என்னை விட்டு நீங்கட்டும். அடுத்து நீர் என் அருகில் இருக்கிறீர், போதும். வழிகாட்டுவீர், வழியாய் வருவீர், நிச்சயம் உடையவராய் எப்போதும் என்னை ஒரு அமைதியான நீரோட்டம் போல இருக்க உமது கிருபை வேண்டும் சுவாமி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, இன்றைய சிந்தனைக்கு கிருபையும் சத்தியமும் எனக்கு முன்பாக செல்கிறது, என்னை தொடரும். நிதானத்தோடு பேசுவேன், செயல்படுவேன். என் வாழ்வின் பாதையில் ஏது நடந்தாலும் அது எல்லாம் நன்மைக்கே, லாபத்திற்கே. ஆமேன், அல்லேலூயா.